நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கோழிக்கரை மற்றும் குஞ்சபானை பழங்குடியினர் கிராமத்தில் குட்டிகளுடன் முகாமிட்டுள்ள காட்டு யானைகளால் கிராம மக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் சமீப நாட்களாக யானைகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. சமவெளி பகுதிகளில் நிலவும் கடுமையான வறட்சி, உணவு மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக மலை மாவட்டங்களை நோக்கி யானை கூட்டங்கள் படையெடுத்து வருகின்றன. குறிப்பாக கோத்தகிரி முள்ளூர் மலைப்பாதையில் தேயிலை தோட்டங்களில் முகாமிடும் காட்டு யானைகள் அவ்வப்போது சாலைகளில் உலா வருவதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் கோத்தகிரி அருகே உள்ள கோழிக்கரை முள்ளூர் மற்றும் குஞ்சப்பானை பழங்குடியினர் கிராமத்தில் குட்டிகளுடன் காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. இதனால் கிராம மக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். கிராமத்தில் முகாமிட்டுள்ள காட்டு யானைகள் இரவு மற்றும் பகல் நேரங்களில் சாலைகளில் உலா வருவதால் பழங்குடியின கிராம மக்கள் வெளியே வர அச்சமடைகின்றனர். எனவே வனத்துறையினர் யானை கூட்டங்களை கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதியில் விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பழங்குடியின கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.